நெல்லை டவுன் வைகுண்டர் தர்மபதியில் அய்யா வைகுண்டர்192 வது அவதார தின விழா நடந்தது. விழாவை முன்னிட்டு காலையில் திருப்பள்ளி எழுச்சி, உகப்படிப்பு, பால் அன்னதர்மம் வழங்கல், மதியம் உச்சிப்படிப்பு, மகா அன்னதர்மம் நிகழ்ச்சிகள் நடந்தது. மாலையில் நாராயணசுவாமி பதியிலிருந்து பவனி நெல்லை டவுன் ரதவீதிகள் வழியாக சென்று பதி வந்தடைந்தது. தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். இரவில் உண்பான் தர்மம் நிகழ்ச்சிகள் நடந்தது. ஏற்பாடுகளை பதி நிர்வாகி மாணிக்கம், பணிவிடையாளர் வைகுண்ட பிரபு மாணிக்கம், ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.